Puffsleeve இப்படி வெட்டு தைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ இது நான் அந்த மாதிரி நார்மலாக கை வரைகிற மாதிரி இப்படி வரைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ இதுக்குள்ளே தான் நாங்கள் செய்ய போகிறோம். 10.5 இன்ச்சு இருக்குது. ஆக நீளமாக போடக்கூடாது, முழங்கையோட அளவு எடுத்து தான் puffsleeve தைக்கணும். இப்போ தையல் வாசியெல்லாம் போட்டு வச்சுட்டு இப்போ அந்த நார்மலாக கை வரைஞ்சி வச்சுருக்கோம், அதிலேருந்து ஒரு 3.5 இன்ச்சு மேலே, அதே போல் 3.5 இன்ச்சு அந்த வளைச்சி கொண்டு போன பக்கம் இருக்குது தானே கையை அப்படி வரைஞ்சி வச்சுருக்கோம், அதில் ஒரு 3.5 இன்ச்சு. நீங்கள் 4 இன்ச்சும் எடுக்கலாம், கூடுதலாக சுருக்கு வேணும்னா 4 இன்ச்சும் எடுக்கலாம். இப்போ இது ரெண்டும் தான் மார்க் பண்ண வேண்டியது. இப்போ நான் அந்த மார்க் பண்ணதுலேருந்து ஒரு இன்ச்சுக்கு ஒரு கோடு போடுறேன், ஒரு சின்ன கோடு, ஒரு இன்ச்சுக்கு கோடு போட்டாச்சு. இப்போ போட்டுட்டு இந்த கோட்டுக்கு வெளியில் போகாமல் அதுக்குள்ளாலேயே அந்த வளைவை எடுக்கணும். ஆக வெளியில் போகக்கூடாது. அந்த இடத்துல இருந்து அப்படியே மெதுவாக வளைச்சிட்டு வந்து அந்த 3.5 இன்ச்சு மார்க் பண்ணி வச்சதில் அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுறணும். இவ்வளோதான், வேறு ஒன்றுமே செய்யக்கூடாது. இந்த பக்கம் அப்படியே நான் டாக்கா வரைகிறேன், இப்படி வரைஞ்சி கொண்டு வந்து இதோட விட்டுறணும், அவ்வளோதான். இதை நான் டபுளாக மடித்து வச்சுருக்கேன். இப்போ வெட்டிட்டு காட்டுறேன் நான் உங்களுக்கு. இந்த தையலுக்கு வச்சது இப்படி தான் இருக்கும். இப்போ இதை விரித்து வச்சு தான் அந்த முன்பக்கம் அந்த ப்ராக்கெட் பக்கம் நாங்கள் குழிவு வரை வந்தானே, அப்போ அந்த மார்க் பண்ண 3.5 இன்ச்சு அதிலேருந்து ஒரு கொஞ்சம் லேசாக லைட்டாக ஒரு சின்ன வெட்டு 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 போடாமையும் தைக்கலாம், நல்லா வடிவாக தான் வரும். அதுக்கு ஒரு சின்ன ஒரு கொஞ்சமாக அந்த முன்பக்கத்துக்கு மட்டும் வெட்டி விடணும். அதை விரித்து வச்சு தான் வெட்டணும், பின்பக்கம் வெட்டக்கூடாது. முன்பக்கம் மட்டும் இப்படி அந்த குளித்து வெட்டுறது. சும்மா லைட்டாக வெட்டினாலும் போதும், வெட்டாட்டியும் பிரச்சனை இல்லை, வடிவாக வரும். அவ்வளோதான். இப்போ இந்த பிளாக்கை நீங்கள் துணியில் வச்சு வெட்டலாம். இப்போ கட் மார்க் ஒன்று போடுறேன், முன்னும் பின்னும் தெரியறதுக்காக வேண்டி அதில் ஒரு கட் மார்க்கை போட்டு வச்சுக்கொள்ளணும்.
இப்போ இதில் குட்டி குட்டியாக ப்ளீட்டை முதல்ல தைச்சிட்டு அதுக்கு பிறகு ப்ளவுஸில் வச்சு தைக்கலாம்.
இந்த மாதிரி நான் தைச்ச ப்ளவுஸ் தான் இது. இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.